மனதோடு மகிழ நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மின்னணு ஊடகங்களிலிருந்து வரும் மின்காந்த அலைகள், அதாவது எலக்ட்ரானிக் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது எப்போதும் நம்ம மீது மோதிக்கொண்டு தான் இருக்கின்றன. அவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கான கருவிகள் கொண்டு தான் உணர முடியும். அப்படியே கருவிகள் இருந்தாலும் அது அதற்குரிய அலைவரிசைகளில் டியூன் செய்தால்தானே சரியான தகவல்களை பெற முடியும். அப்படித்தான் நாம் பல முக்கியமான பிரசித்தி பெற்ற சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், யோகிகள் வாழ்ந்த இடங்களுக்கு சென்றாலும் அவர்களது ஆன்ம ஆற்றல்கள் அங்குள்ள இடங்களில் பரவி இருந்தாலும் அவற்றை நம்மால் எளிதில் உணர்ந்துவிட முடியாது. எப்படி உணர முடியும் என்றால், செல்போன், தொலைக்காட்சி இவைகளையெல்லாம் எப்படி தேவையான அலைவரிசைகளில் நாம் டியூன் செய்து பார்க்கிறோமோ அப்படித்தான் நமது எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஞானியர்களது வாழ்வின் அற்புதங்கள், அவர்களது அருளிச் செயல்கள் போன்றனவற்றை மனத்தால் நினைத்து மற்றவர்களிடம் பேசி உள்ளூர மனம் லயிக்கும் போதுதான் அவர்களுடைய ஆன்ம ஆற்றல்களை நாம் உணர முடியும். பேருக்கு நானும் கூட்டத்தோடு கூட்டமாக கோயில்களுக்கு போய் வந்தேன் என்பதெல்லாம் வெற்று ஆரவாரங்கள். இங்கே உடல், மனம் என்பதுதான் செல்போன், டிவி போன்ற கருவிகள். மின்காந்த அலைகள் அருளாளர்களின் ஆன்ம ஆற்றல் அதிர்வலைகள், அதாவது வைப்ரேஷன்னு சொல்லுவோம் அல்லவா, அதுதான். இப்படி தொடர்பு எண்கள், அலைவரிசைகள் இணைதல் என்பன நமது எண்ணங்கள் ஒன்றுபடுதல். இந்த உண்மைகளை உணர்ந்து கிரிவலம் வருதல், பாத யாத்திரை செல்லுதல் போன்றனவற்றை மேற்கொண்டால் அருளாளர்களின் அருள் உறுதியாக கிட்டும். மகிழ்ச்சிதானே? நன்றி, வணக்கம்.